ஆமாம், இங்கனே இருங்க. பிள்ளைகளை பார்த்துட்டு நானும் உட்காந்துருக்குறேன். சரி, அத்தை சொல்லும்போது என்ன இனியா இது இல்லையா? போங்க, தம்பி கூட விளையாடுங்க. ஏங்க, நான் அவசியம் வந்தே ஆகணுமா?
ஏன் அஞ்சு இப்படி கேட்குற? ஆமாம், ஃப்ரெண்ட்ஸ் ஒய்ஃப்லாம் கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ நானும் கூட்டிகிட்டு போகணும்ல. அவங்க கண்டிப்பாக கேட்பாங்க அஞ்சு, ஏன்னா உன் ஒய்ஃப் மட்டும் கூட்டிகிட்டு வராமல் நீ மட்டும் தனியாக வந்திருக்க, நாங்கள் எல்லாரும் ஃபேமிலியோட தானே வந்திருக்கோம் அப்படின்னு எல்லாருமே கேட்பாங்க. ஸோ நான் தான் உன்னையும் கிளம்ப சொன்னேன், போகலாம் அப்படின்ட்டு.
அதுக்கு இல்லைங்க, நான் வரலையே, வீட்டிலே நான் இருந்துக்கிறேன். எனக்கு வரத்துக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஏன், என்ன டிஸ்டர்பன்ஸ் உனக்கு? ஏன் வரதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க நீ? சொல்லு அஞ்சு.
அதுக்கு இல்லைங்க, அது வந்து நான் வந்தால் எல்லாரும் ஒரு மாதிரி உங்களை தான் நினைப்பாங்கன்னு நீங்கள் சொல்வீங்க. வேண்டாமே, நான் பாட்டுக்கு வீட்டில் இருந்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்களேன்.
அஞ்சு, இந்த மாதிரி கெட் டுகெதர் என்னைக்காக தான் இருக்கும், என்னைக்கும் இருக்காது சரியா? ஏன்னா மேக்ஸிமம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே மேரேஜ் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களோட ஃபேமிலியோட மட்டும்தான் வருவாங்க இந்த மாதிரி ஃபங்க்ஷன், ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு. ஸோ நானும் கூட்டிகிட்டு போகணும்னு நான் ஆசைப்பட்றேன். இது தப்பா? ஏன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க நீ?
இல்லைங்க, என்ன உன் ஒய்ஃபு கல்யாணம் ஆகி த்ரீ மந்த்து தான் ஆகுது, கன்சீவாக இருக்காங்க, குழந்த பிறக்கிற டேட்டே வரப்போகும் போல் அப்படின்னு யாராவது உங்களை கேட்டுட்டா எனக்கு கஷ்டமாயிருங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். மேக்ஸிமம் கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. நான் வந்து அங்கே ஃபீல் பண்ணிட்டு அலறதுக்கு பேசாமல் நான் வீட்டில் இருந்துக்குவேங்க. உங்களுக்கும் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும், என்னடா இப்படி நம்மளை கேட்டாங்களே அப்படின்னு. அதனால் வேண்டாங்க, நீங்கள் மட்டும் போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
அஞ்சு, யாரும் கேட்க மாட்டாங்க சரியா? ஏன் கேட்க போகிறாங்க? அதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத. அப்படியே அவங்களுக்கு டவுட் வந்தாலும் அவங்களுக்குள்ள தான் பேசிக்குவாங்களே தவிர வெளியில ஓப்பனாக யாரும் சொல்ல மாட்டாங்க அஞ்சு. நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத, அதெல்லாம் யாரும் நினைக்க மாட்டாங்க. நீ கிளம்பு வா.
ஆமாங்க, ஆனால் ஒன்று, எப்போவுமே எனக்கு சப்போர்ட் பண்ணி என்னோடய ஃபேமிலிக்கிட்ட யாருக்கிட்டே பேச மாட்டீங்க. அவங்களே என்னை திட்டி பேசினா கூட என்னை நீங்கள் விட்டு கொடுத்து தான் பேசுவீங்க. ஏன்னா எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க, என்ன தான் திட்டுவீங்க. இன்றைக்கி என்ன அம்மாவை அவ்வளோ கோவம் வந்து திட்டிட்டீங்க பிடிச்சி. எனக்கு பார்த்த உடனே ரொம்ப ஆச்சரியமாக போச்சுங்க. என்னடா இது அம்மாவை அம்மாவை இப்படி பேசுகிறாரே அப்படின்னு. இல்லைன்னா அம்மாக்கெல்லாம் ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பீங்க, இன்றைக்கி அம்மாவை செம்மையாக திட்டி விட்டு வந்துட்டீங்க. அதான் நினச்சி கேட்கணுன்னே நினச்சேங்க. என்னாச்சு இன்னைக்கு இன்னைக்கு இப்படிலாம் பேசினாரே வச்சாரே, ஏனா இருக்கும் எதுக்காக இருக்கும்னு ஒரு டவுட் உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு.
இல்ல அஞ்சு, மேக்ஸிமம் பார்த்துட்டேன், எல்லாருமே உன்னை அழ வைக்கிறதுல தான் இருக்காங்க, உன்னோட அப்பாவை தவிர.
ஆனால் உன்னோட அப்பா உன் மேல ரொம்ப பாசமாக இருக்காரு அஞ்சு. ஆனால் உங்கள் அம்மா எப்போ பாரு உன்னை திட்டிகிட்டே தான் இருக்காங்க. ஏதாவது ஒரு ரீசனை வச்சு திட்டிகிட்டே இருக்காங்க. ஸோ நான் நிறைய தடவை பார்த்துட்டேன் இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம். அதனால இன்னைக்கு எனக்கு நகைக்கடையில் பார்த்தது கோவம், சரியான கோவம் வந்துட்டு. அதனால தான் அஞ்சு பிடிச்சு திட்டிட்டேன். சாரி, நீ எதுவும் தப்பாக நினச்சிட்டியா? என்னடா நம்மளோட அம்மாவை இப்படி திட்டிட்டாங்களே அப்படின்னு.
இல்லைங்க, அப்படி ஒன்றும் நான் நினைக்கல. ஆனால் நான் ஃபீல் பண்ணேன், இன்னைக்கு என்ன டிஃப்ரெண்டாக அவர் நம்மளை திட்டுறா, நம்ம அம்மாவை திட்டுறாரு. எப்போவும் நாமளை தான் திட்டுவார், இன்னைக்கு வேற வேற மாதிரி அம்மாவை திட்டுறாரு, நமக்கு சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு நினச்சேங்க. ஓகேங்க, அந்த இடத்துல உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப அழுகையும் வந்துருச்சு.
எனக்கு தெரியும் அஞ்சு, உனக்கு சப்போர்ட்டாக இந்த டைமில் யாருமே இல்லைன்னு எனக்கு தெரியும். உன்னோட ஃபேமிலி சைடு யாருமே உனக்கு சப்போர்ட் இல்லை. சப்போஸ் உங்கள் அப்பாவே உனக்கு சப்போர்ட் பண்ணாலும் அவருக்கு எதிர்ப்பாக நிறைய பேர் இருக்காங்க. ஏன் அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, எதுக்கு பண்ணுறீங்கன்னு கேட்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் உன் சைடு நான் தானே அஞ்சு உன்னை கேட்கணும். நான் தானே ஏன் என் ஒய்ஃபை திட்டுறீங்க பேசுகிறீங்க நான் தானே கேட்கணும். நானே கேட்காம உனக்கு நானும் சப்போர்ட் பண்ணாமல் உன் சைடும் பேசாமல் திரும்பவும் உன்னை திட்டிகிட்டே இருந்தா உனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதான் யோசிச்சு பார்த்தேன் அஞ்சு, நான் பண்ணுறது ரொம்ப தப்புன்னு தோணுச்சு. அதனால தான்.
ஓகேங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க. அண்ணா, ஆனால் எப்படி நான் சொல்வேன்னு தெரியல. எனக்கு நீங்கள் கடையில் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினதும் சரி, அம்மாவை திட்டினதும் சரி, ரொம்ப ஒரு பக்கம் ஹாப்பியாக இருந்துச்சுன்னே வச்சுக்கலாங்க. உண்மையாக தான் சொல்கிறேன். சரி ஓகே, ஃபங்க்ஷனுக்கு இப்போ வந்து தான் ஆகணுமா?
என்ன அஞ்சு பேசுகிற, திரும்ப திரும்ப கேட்குற கேள்வி? வந்து ஆகணுமா வந்து ஆகணுமான்னு. வந்தாகணும், நான் கூட்டிட்டு தான் போவேன். நீ கிளம்பிட்டல ரெடி ஆயிட்டல போலாமான்னு கேட்டா திரும்ப திரும்ப வந்து தான் ஆகணுமான்னா என்ன கேள்வி இதெல்லாம்? வா
இல்லைங்க, ஏற்கனவே நிறைய டைம் சொல்லியிருக்கீங்க. யாராவது என்னைய பார்த்து என்ன உன் ஒய்ஃப் இப்படி கன்சீவாக இருக்கா, எவ்வளோ நாள் தான் ஆகுது அதுக்குள்ளேயுமா அப்படி இப்படின்னு யாராவது கண்டிப்பாக என்னை பார்த்து கேட்டால் நான் என்ன பதில் சொல்ல, ஏது பதில் சொன்ன நீங்கள் நிறைய டைம் சொல்லியிருக்கீங்க. அதாங்க நினச்சி பார்த்தேன், கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குது. நிறைய டைம் அப்படி வேற சொல்லியிருக்கீங்களா? அதான் யாராவது ஒரு வேளை வந்து கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்களோ நினச்சி ஒரு பக்கம் கஷ்டமாகவும் இருக்குங்க.
அஞ்சு, எதை பற்றியும் கவலைப்படாத வான்னு சொல்லிட்டேன். அப்புறம் திரும்ப திரும்ப கஷ்டமா இருக்கு கஷ்டமா இருக்குன்னு இதை நினைச்சு அழுதா ஏதாவது உடம்புக்கு ஆச்சுன்னா என்ன அஞ்சு பண்றது? வா போலாம் வா. ஃபேமிலி எல்லாருமே வந்திருப்பாங்க, அங்கே யாரும் கேட்கறதுக்கு வேலையே இல்லை. நீ ஜாலியாக பேசிட்டு இரு. அப்போது மேரேஜாக எத்தனை மந்த் ஆகுச்சுன்னு யாராவது உன்கிட்ட கேட்டால் செவன் மந்த்து சொல்லிடு, சரியா?
ஓ சரிங்க, அப்போ நான் அப்படியே சொல்லிடுறேன்.
அதை தான் நான் உன்கிட்ட சொல்லேன், செவன் மந்த்துன்னு அப்படியே சொல்லிடு அப்படின்னு.
அதுவும் கரெக்டு தாங்க, அப்போ நான் அப்படியே சொல்லிடுறேன்.
என்ன சரஸ்வதி, யார் வீட்டில் ஜேஜேன்னு இருக்கு புள்ள குட்டின்னு? யார் இவங்கெல்லாம்?
என்னங்க யாருன்னு தெரியலையே அவங்கெல்லாம். யாருன்னு கேட்குறீங்க? ஏங்க சத்யாங்க, சத்யாவும் சத்யாவோட பிள்ளைகளும் வந்திருக்காங்க. யாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஓ, சோனியோட அக்கா தானே சத்யா சரஸ்வதி? சரியா போச்சு. ஏன் இங்கே வந்திருக்காக? ரெண்டு பிள்ளைங்க தானே அதுக்கு?
ஆமாங்க, ரெண்டு பசங்க இருக்காங்க. அவங்க ஏன் வந்திருக்காங்கன்னா என்ன கேள்வி கேட்குறீங்க? அப்புறம் வராமல் இருப்பாங்களா?
இல்லை சரஸ்வதி, திடீர்னு வந்திருக்காங்களே பிள்ளைய கூட்டிட்டு அந்த பொண்ணு வந்திருக்கே, இது நாள் வரைக்கும் வரல. அர்ஜுனுக்கு ஒய்ஃப் தானே சரஸ்வதி? அர்ஜுனோட பொண்டாட்டி தானே அந்த பிள்ளை?
ஆமாங்க, கரெக்டாக இப்போ தான் சொல்கிறீங்க. அர்ஜுனுக்கு ஒய்ஃபே தான்.
ஓ சரி சரி. ஆ, அப்புறம் அந்த கொலுசு வாங்குறதுக்கு காசு கொடுத்துருந்தியே கடையில் கூட சோனிக்கு, ஆ, முப்பதாயிரமா நாற்பதாயிரமா?
எதுக்கு சொல்கிறீங்க? கொலுசுக்கா? அதுக்கு முப்பதாயிரம் இல்லை நாற்பதாயிரம் இல்லை இருபதாயிரம் தான் வந்துச்சு. அதான் கடையில் நாங்கள் கொடுத்துட்டே வந்தாச்சு.
கடையில் நீ கொடுத்தியா? அந்த காசை யார் கொடுத்ததா? நீ கொடுத்தோன்னு சொல்கிற? இங்கே பாரு, அசால்ட்டா கடையில் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல உனக்கு எப்படி மனசு வருது சொல்லு? அந்த காசை இப்போ அந்த சோனிக்கிட்ட நீ கேட்டு வாங்குற, வாங்கலைன்னா அவ்வளோதான் பார்த்துக்கோ சரஸ்வதி, சொல்லிட்டேன். சோனிட்ட அமௌண்ட்டெல்லாம் கேட்டு வாங்கணும் இப்போ.
இங்கே பாருங்க, நீங்கள் சொல்லிட்டு போயிடுவீங்க, அதெல்லாம் நான் வாங்க முடியாது, தெரிஞ்சுக்கோங்க. அவள் பாவம், அவள் யார்? நம்ம பையனோட ஒய்ஃபு, நமக்கு சின்ன மருமக, நமக்கு ஒரே ஒரு பேரன் இருக்கான். அந்த பேரனுக்கு எடுத்தது அந்த பிள்ளை. அந்த பிள்ளைக்கு போட்டுக்க கூட அதெல்லாம் எடுக்க கிடையாது, அந்த பேரனுக்கு தான் எடுத்துருக்குது. அதை போய் நீங்கள் என்னடான்னா இவ்வளோ சார் பேசிகிட்டு இருக்கீங்க. சரி, நம்ம பேரன் தானே விட்டு கொடுக்க முடியுது அவங்களால? சி,
இங்கே பாரு சரஸ்வதி, நான் ஏன் விட்டு கொடுக்கணும்? நான் ஏன் விட்டு கொடுக்கணும் சொல்லு? இருபதாயிரம் கேட்ட உடனே கொடுத்தீல்ல, அந்த இருபதாயிரம் எங்க இருந்து வந்துச்சு? கொஞ்சம் கொஞ்சமா என்னோட ப பணத்துல இருந்து நீ எடுத்து வச்ச காசு தானே.
நான் வந்து பேரனுக்கு கொலுசு எடுக்கிறதுக்காக தான் சோனிக்கிட்ட கொடுத்தேன், சரியா? அதை விட்டுட்டு இந்த மாதிரி கோவப்பட்டு என்கிட்ட பேசுகிற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது, புரிஞ்சுக்கோங்க. பிள்ளைக்கு கொடுத்த காசை போயிட்டு நான் கேட்கவும் மாட்டேன், அவள் கொடுத்தாலும் நான் வாங்கவும் மாட்டேன், பார்த்துக்கிடுங்க.
ஏன் சரஸ்வதி, ஏன் ஏன் நீயும் இப்படி பண்ற? கொஞ்சமாவது அறிவு இருந்து தான் பேசுறியா இல்ல அறிவு கெட்டத்தனமா பேசுறியா? எனக்கு தெரியாது. இது வந்து நம்மளோட காசு. அருண் நீ கொடுத்தத கேட்டா கண்டிப்பா திருப்பி கொடுத்துருவான். அதனால நீ கேட்கறதுல எந்த தப்பும் இல்லை. கேட்டு அந்த காசை முதல்ல வாங்குற வழியை பாரு, சொல்லிட்டேன்.
நீங்கள் என்னதான் சொன்னாலும் சோனிகிட்ட கொடுத்துருக்க காசை நான் வாங்க மாட்டேன். பிள்ளைக்காக கொலுசு வாங்கினது அதை போய் யாராவது வாங்குவாங்களா என்ன? நீங்கள் தான் புரியாமல் பேசுகிறீங்கன்னா நானும் புரியாமலாம் ஒன்றும் கிடையாது. நான் ரொம்ப தெளிவாகவே இருக்கேன். அதனால நான் பிள்ளைகிட்ட வாங்க மாட்டேன்.
எல்லாம் ஒரு முடிவோட தான் இருக்கீங்கல்ல?
என்ன சோனி சோனி சோனின்னு பேசிகிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? அத்தை உங்ககிட்ட தான் நான் கேட்குறேன், ஏன் சோனியவே பேசிகிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நாங்கள் சும்மா வேற விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். என்னம்மா சத்யா, டீ காஃபி எதுவும் போட்டு கொடுக்கவா? ஏன் அத்தை என்கிட்ட மறைக்கிறீங்க? நீங்கள் பேசுனது எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு நினச்சிங்களா என்ன? எல்லாமே தெரியும், நீங்கள் என்ன பேசுனீங்க ஏது பேசுனீங்கன்னு. அதனால் என்கிட்டலாம் மறைக்காதீங்க. இப்போ என்ன சோனி கொ தம்பிக்கு கொலுசு வாங்குறதுக்கு உங்ககிட்ட இருபதாயிரம் வாங்கியிருக்கா, அதுதானே? அது வந்து உங்ககிட்ட வாங்கினது மாமாவுக்கு பொறுக்கலை. மாமா அந்த காசை வாங்கு காசை வாங்குன்றாங்க. ஏன் உங்கள் பேரனுக்கு தானே வாங்கி கொடுத்தீங்க? ஏன் அவளுக்கா வாங்கி கொடுத்தீங்க? இல்லை அவளுக்கே வாங்கி கொடுத்தாதான் என்ன தப்பு? உடனே காசை வாங்கு வாங்குன்னு படாப்படுத்துறீங்க, அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ என்ன உங்களுக்கு அந்த இருபதாயிரம் காசு வேணும், அவ்வளோதானங்க மாமா? ஐயே சத்யா நீ வேறம்மா, அப்படியெல்லாம் அவர் கேட்கவே இல்லையே. நீ என்ன கேட்குறாருன்னு நினச்சியா? காசெல்லாம் அப்படி கேட்க மாட்டாருமா அவரு. சும்மா என்னை வெறுப்பேத்துறதுக்காக கடுப்பேத்துறதுக்காக இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காரே தவிர கொடுத்த காசு பேரனுக்காக பண்ண காசை போய் அவர் கேட்பாரா என்ன? அவரை நீ தான் நினைக்கிறது ரொம்ப தப்புமா. அப்படிப்பட்ட மனுஷன்லாம் கிடையாது அந்த ஆள். ஏன் அத்தை பொய் சொல்கிறீங்க? நீங்கள் பேசினது எல்லாமே நான் கேட்டுட்டு தானே இருந்தேன். அதனால் எனக்கு தெரியும் நீங்கள் பேசினது. இப்போ என் தங்கச்சி உங்ககிட்ட இருபதாயிரம் வாங்கியிருக்கா, அதை உங்ககிட்ட இருந்து வாங்க சொல்கிறதுக்கு மாமா அவங்கள டார்ச்சர் பண்ணுறாங்க, அந்த காசை வாங்கு வாங்கு வாங்குன்னு. சரி பரவாயில்ல, எனக்கு நல்லா தெரியுது, புரியாமலாம் இல்லை. இப்போ என்ன உங்களுக்கு இருபதாயிரம் காசை கொடுத்துடணும், அதுவும் என் தங்கச்சி வாங்கினது, அவ்வளோதானே? கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்காங்க பாருங்க. அவ நம்ம என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோன்னு காதில் கேட்டுட்டு போய் காசு எடுத்துகிட்டு வர போயிட்டா. இதெல்லாம் தேவையா? யாருக்கா தெரிஞ்சிச்சுன்னா இப்படி நிற்க வச்சு காசை வாங்கிட்டாங்க அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்களா? ஏன் தான் இப்படியெல்லாம் பண்ணுறீங்களோ தெரியலங்க எனக்கு.
இப்போ என்ன காசை கொண்டு வந்து கொடுக்க போகுது அவ்வளோதானே? கொண்டு வந்து கொடுக்கட்டும் விடு. காசை கொண்டு வந்து கொடுத்தா நம்ம வாங்கி நம்ம வச்சுக்க போகிறோம். இதில் என்ன இருக்கு? தங்கச்சி தங்கச்சிக்காக உதவி பண்ணுதான், காசு கொடுக்குதான். இதில் எந்த ஒரு இதுவும் எனக்கு இல்லை. போதுமா? உன் வேலையை பாரு.
எது சொன்னாலும் என் வாய் வந்துட்டாங்க அவ. அத்தை மாமா அந்த பக்கம் திரும்ப சொல்லுங்க.
ஆ சொல்லு.
இந்தாங்க மாமா, இதுக்காக தானே நீங்கள் ஆசைப்பட்டீங்க, இது வேணும்னு தானே நீங்கள் நினச்சிங்க. பரவாயில்ல பிடிங்க. இனி அது என் தங்கச்சி சோனியை எதுவும் சொல்லாமல் இருக்கீங்களா?
இங்கே பாருமா, காசை கொடுத்துட்டீங்கன்னா நான் எதுக்குமா உன் தங்கச்சியை பேச போகிறேன்? உன் தங்கச்சி பேசுனதெல்லாம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லைம்மா, அதை மறந்துடாத. உனக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. சரி சரி, ஏன் காசை கையில் வச்சுட்டே இருக்கா, கொடு.
தரதாங்க போகிறேன், இந்தாங்க. சோனியை இனி பேசுகிற எதுவுமே பேசக்கூடாது அவளை, பார்த்துக்கோங்க. அதை தான் நான் உங்ககிட்ட கேட்குற ஒன்றே ஒன்று.